சிவசிவ திருச்சிற்றம்பலம். யார் உண்பது சிவன் உண்பது ஆகும்? இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். உலக நடைமுறையில் ஒருவர் தம்மைவிட மேம்பட்டவரை வரவேற்று அவர் உடல் மீது பன்னீர் தெளித்து சந்தனம் பூசி மாலை அணிவித்து அவர் உடலுக்கு மரியாதை செய்கிற போது அந்த உடலுக்குரிய நெஞ்சம் குளிர்கின்றது. அந்த உடலுக்கு செய்த மரியாதை அவருடைய ஆன்மாவாகிய உயிருக்கு செய்த மரியாதையாக மாறிவிடுகின்றது. இவ்வாறே தம் உள்ளத்தில் சிவபிரானுடைய திரு அருளாகிய உள் ஒளியைக் கண்டு தெளிந்த யோகியின் உள்ளம் சிவபெருமானுக்கு உரிய இருக்கையாக ஆகிவிடுகின்றது. ஆகவே ஒரு சிவயோகிக்கு ஒரு சிவனடியார் அளித்த உணவை சிவபெருமான் தனக்கு அளிக்கப்பட்ட படையலாக ஏற்று உணவை அளித்தவர்க்கு அருள் செய்வார். இதனை சிவதர்மோத்தரம் என்னும் நூலில் 179வது பாடலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் அருளியுள்ளார். இனி பாடலை காண்போம். அருத்துக அமலன் தன்னை அகத்து உணர்ந்தவரை அன்னம் கருத்து இருந்து அவர்க்கு செய்த பூசனை கடவுள் கொள்வன். ஒருத்தனுக்கு உபசாரங்கள் உடலிடை உலகர் செய்வர் பிரித்து உடல் உயிரை பேணும் பெற்றியை யாரே பெற்றார் என்பதாகும். இப்பாடலில் வரும் அருத்துக என்றால் உணவு உண்ணச் செய்க என்று பொருள். அகத்து என்றால் உள்ளத்தில் என்று பொருள். பூசனை என்றால் வழிபாடு, பெற்றி என்றால் தன்மை என்று பொருள். சிவயோகிக்கு செய்த பூசனை கடவுள் கொள்வான் என்றால் சிவயோகிக்கு செய்கின்ற வழிபாடு சிவபெருமானுக்கு செய்கின்ற வழிபாடாகும். திருமந்திரம் 1858வது பாடலில் தீமையில்லாத சிந்தனையும் தவமும் உடைய செல்வர்கள் தாம் மகிழ்ச்சியோடு உண்டது மூன்று புவனங்களும் உண்டது ஆகும். அவர்கள் ஏற்றுக்கொண்டது மூன்று புவனங்களும் ஏற்றுக்கொண்டது ஆகும் என்று எட்டு திசைகளுக்கு தலைவனான நந்தி எடுத்து கூறினான் என்று திருமூலதேவநாயனார் கூறுகிறார். தண்டு அரு சிந்தையை தபோதனார் தாம் மகிழ்ந்து உண்டது மூன்று புவனமும் உண்டது கொண்டது மூன்று புவனமும் கொண்டது என்று என் திசை நந்தி எடுத்துரைத்தானே.
அடுத்ததாக திருமந்திரம் 1866வது பாடலில் திருத்தமாகிய சிவ வேடமுடைய சிவனடியார் அருந்திய உணவு பிரம்மன், விஷ்ணு, உருத்திரன் ஆகிய மூவரும் அருந்திய தன்மை உடையது ஆகும். சித்தம் தெளிந்த அந்த அடியார் அருந்திய மிச்சத்தை உண்டால் முக்தி உண்டாகும் என்பது நம் மூலன் மொழிந்த உண்மையாகும் என்பது திருமூலரின் அருள்மொழி. வித்தகம் ஆகிய வேடத்தர் உண்ட ஊன் அத்தன் அயன் மால் அருந்திய வண்ணமாம். சித்தம் தெளிந்தவர் சேடம் பருகிடின் முக்தியாம் என்று நம் மூலன் மொழிந்ததே. இப்பாடலில் வரும் சேடம் என்றால் உண்ட மிச்சம் என்று பொருள். நடமாடும் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடும் கோயில் பகவர்க்கதாமே. இப்பாடலில் வரும் நம்பர் என்றால் சிவனடியார், பகவர் என்றால் சிவபெருமான் என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.